பாரதத்தில் உள்ள இந்த Maha Kumbh, பிரயாக்ராஜில் நடக்கிற இந்த மகா கும்பமேளா 2025 தொடங்கின தேதியில இருந்து அதிகமாக வயிறு எரிஞ்சது ரெண்டே பேத்துக்கு. ஒன்று உள்நாட்டில் உள்ள சிலருக்கும், வெளிநாட்டில் உள்ள சிலருக்கும். இதில் வந்து உள்நாட்டில் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு தெரியும், அந்த ஹிந்து விரோத இண்டி கூட்டணி அவங்களுக்கும் அந்த ஹிந்து விரோத அமைப்புகள், கட்சிகள் இவங்களுக்கெல்லாம் வந்து வயிற்றெரிச்சல் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ நம்மளாம் இவ்வளோ முயற்சி செஞ்சு சனாதன இந்து தர்மத்தை ஒழிக்கணும்னு பார்த்தா என்ன இது இவ்வளோ இந்து மதத்துக்காக இத்தனை கூட்டமா அப்படின்னு நினச்சி வியப்படைஞ்சு வயிறெறிஞ்சு பல பொய்களை சொல்ல பரப்ப முயற்சி செஞ்சாலும் அங்கே அந்த பொய்கள் செல்லலை. சனாதன இந்து பக்தர்கள் உலகம் முழுவதிலும் இருந்து சனாதனத்து மேலே நம்பிக்கை உள்ள பல மதத்தவர் கூட சனாதன ஹிந்து தர்மத்து மேலே நம்பிக்கை உள்ளவங்களும் வெளிநாட்டிலேருந்தும் உள்நாட்டிலேருந்தும் போய் பிரயாக்ராஜில் திரிவேணி சங்கமத்தில் நீராடிட்டு புனித நீராடிட்டு வந்திருக்காங்க. அந்த அமிர்த ஸ்நானம்லாம் எடுத்துட்டு இது வந்து வெறும் பிரயாக்ராஜோட எண்ணிக்கை தான் இவ்வளோ. அதாவது மகாகும்பு ஆரம்பித்து ஒரு 45 நாள் கூட முடியலை, அதுக்குள்ளே அவங்க வச்சிருந்த இலக்கு 45 கோடி மக்கள் வருவாங்கன்ட்டு. ஆனால் வந்ததோ அதுக்கும் அதையும் தாண்டி 50-55 கோடி அளவுக்கு போயிருக்கு. இன்னும் மகாகும்பு முடியறதுக்குள்ளே இன்னும் நிறைய பக்தர்கள் பல கோடி இன்னும் ஆட் ஆகும் அப்படிங்கிற நிலைமையில இந்த இந்தி கூட்டணி இந்து விரோத கட்சிகள் அமைப்புகள் மட்டும் உள்நாட்டில் இருந்து அவங்களுக்கு வயிறு எரியாம இந்த வெளிநாட்டிலேருந்து யாருக்கு ரொம்ப வயிற்றெரிச்சலாக இருந்திருக்கு அப்படின்னா பாகிஸ்தானுக்கு. மகா கும்பமேளா ஆரம்பித்த நாள்ல இருந்து அதிகமாக வலைத்தளத்தில் சர்ச் இன்ஜினில் சர்ச் பண்ணப்பட்டிருக்க மகாகும்ப் அப்படிங்கிற வார்த்தையை போட்டு சர்ச் பண்ணப்பட்டிருக்க நாடு எங்கேருந்து அப்படின்னா பாகிஸ்தான்லேருந்து. பாகிஸ்தானியர்கள் இந்த மகாகும்பனா என்னது, இவ்வளோ கூட்டம் எப்படி இந்தியாவுக்கு வருது அப்படின்னு வியந்து போயிருக்காங்க. இப்போ அதில் வந்து இப்போ அந்த பாகிஸ்தானி சேனல்ஸ் யூடியூப் இதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. முதல்லலாம் காஃபீர் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து பாரதத்தோட கலாச்சார பெருமையை பேச ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இப்போ அவங்களுக்கு என்ன தோணுது, ஒரு சில வீடியோஸ் பார்க்குறப்போ அதில் இருக்க செய்திகளை நான் இங்கே உங்ககிட்ட பகிர்றேன். ஒரு யூடியூப்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாகிஸ்தானோட மொத்த ஜனத்தொகையே 24 கோடி. ஆனால் மகா கும்ப மேளாவுக்கு பிரயாக்ராஜுக்கு மட்டும் 45 நாள்லேயே வந்த கூட்டத்தோட எண்ணிக்கை 50 கோடியை தாண்டி இருக்கு. அப்போ அப்படி உள்ள நிலைமையில என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 2 பாகிஸ்தான் அளவுக்கு உள்ள பக்தர்கள் வெறும் அந்த பிரயாக்ராஜ், உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பிரயாக்ராஜுக்கு மட்டும் வந்திருக்காங்க அப்படிங்க ஒரு செய்தி. இது வந்து ரொம்ப வியப்பான ஒரு செய்தி அவங்களுக்குலாம். அப்புறம் ரெண்டாவது வந்து பொருளாதார ரீதியில் பாகிஸ்தான் வந்து 2022ல இருந்தே ஒரு திவாலாவா ஆயிட்டு அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போய் ரொம்ப கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு பெட்ரோல் விலை வந்து அவங்களுக்கு 1 லிட்டர் பெட்ரோல் பாகிஸ்தானில் 256 ரூபாய், அது காட்டிலும் குறைய மாட்டேங்குது ரொம்ப நாளாக. சரி, இப்படி இருக்க நிலைமையில நம்மளுக்கு அதாவது நம்ம ஒரு சின்ன ஒரு சுருக்கமாக நம்ம பார்க்கணும் ஒரு கம்பேரிசன் அப்படின்னா, பாரதத்தில் இருந்து தான் மத ரீதியாக எங்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு ஒரு தனி நாடு வேணும் அப்படிங்கிற கோரிக்கையோட தான் பாரதத்தில் இருக்க ஒரு நிலப்பகுதியை நம்மளோட பாரம்பரியமான மகாபாரதத்தில் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ராமரோட மகனான லவ் அவரோட ராஜ்யம் தான் அந்த லாகூர் பகுதி இன்னைக்கு இருக்க பாகிஸ்தானில். ஸோ இந்த மாதிரி பாரம்பரியமான நம்மளோட இந்த பூமியை வந்து அவங்க இஸ்லாமிய மத ரீதியாக பிரிச்சுட்டு போனது ஒரு ரொம்ப சங்கட்டமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அவங்க வந்து வளம் அடைஞ்சாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது, வீழ்ச்சி தான் அடைஞ்சிருக்கு. அங்கே தீவிரவாத செயல்களும் இந்த சட்ட விரோத செயல்களும் தான் நிறைய வந்து அந்த பொருளாதார ஸ்டெபிலிட்டியை வந்து அவங்க குறைச்சிக்கிட்டே வந்து ரொம்ப அதாவது அந்நிய நாடு சொல்லப்போனால் இன்னும் குறிப்பாக சைனா மாதிரியோட நாட்டுக்கு அடிமையாகி அவங்களோட செயல்பாட்டில் செஞ்சு பல சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபட்டு எந்த ஒரு வளர்ச்சியும் அடையாமல் இருந்து அந்த நிலைமையில இருந்து இன்னும் வீழ்ச்சி அடைஞ்சு பஞ்சத்தில் அடிபட்டு திவாலாவா ஆயிட்டாங்க பாகிஸ்தான் நாடு. சரி, இப்போ வந்து அப்படி இருந்த நிலைமையில அவங்களுக்கு வந்து அந்த மத ரீதியாக சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, ஹிந்துக்கள்லாம் காஃபிர்கள் அப்படிங்கிறது சொல்ல தரப்பட்டு, இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ்லாம் நீங்கள் நிறைய இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே தான் சொல்லப்பட்டிருக்கும். அப்போ பாகிஸ்தானில் உள்ளவங்களுக்கு வந்து இங்கே பாரதத்தில் காங்கிரஸ் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தது வரைக்கும் அவங்களுக்கு அப்படியே ரொம்ப அல்வா தின்ன மாதிரி ஒரு சந்தோஷம். ஏன்னா அவங்களோட அஜெண்டா, காங்கிரஸோட அஜெண்டா எல்லாமே ஒன்றா தான் இருந்திருக்கு. அப்போது பாகிஸ்தானுக்கு இஸ்லாமியர்கள் பிரிஞ்சு போனவங்க மட்டும் இல்லாமல் மீதி போகாத இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்களையும் தான் வசப்படுத்தி இங்கே பாரதத்தையும் கைப்பற்றணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோட கஸ்வா ஏ ஹிந்தோட அஜெண்டா வந்து பாகிஸ்தான் ரொம்ப தீவிரமாக செயல்பட்டுட்டு இருந்துச்சு. இந்த கஸ்வா ஏ ஹிந்த் மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அஜெண்டா என்னன்னா கஸ்வா ஏ யூரோப்பு, கஸ்வா ஏ ஆஸ்திரேலியா, அப்படி பல நாடுகளில் கைப்பற்றணும், இஸ்லாம் மதத்து ரீதியாக கைப்பற்றணும் அப்படிங்க கிறிஸ்துவ நாடுகள்லையும் அவங்க வந்து நிறைய இது பண்ணியிருக்காங்க, பண்ணிட்டும் இருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் வலைத்தளத்தில் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிடைக்கும். அப்படி பாரதத்துலையும் இஸ்லாம ரீதியாக கைப்பற்றணும் அப்படிங்கிற இந்த கஸ்வா ஏ ஹிந்தோட அஜெண்டா வந்து நிறைய செயல்பட்டுட்டு இருந்திருக்கு. இப்போ காங்கிரஸ் ஆட்சி இருந்தது வரைக்கும் 2014 வரைக்கும் அவங்களோட அஜெண்டா இங்கே நல்லா செயல்பட்டுட்டு இருந்துச்சு. பாகிஸ்தான் மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானோட அந்த மத ரீதியாக தொடர்பு உள்ள இந்தியாவில் உள்ள பாரதத்தில் உள்ள இஸ்லாமியர்களும் மத ரீதியாக நாட்டுக்கு துரோகம் பண்ணாலும் பரவாயில்ல, மதத்துக்கு துரோகம் பண்ணக்கூடாதுங்க ரீதியில் பாகிஸ்தானிய அஜெண்டாவோட சேர்ந்து இவங்களும் செயல்பட்டுட்டு இருந்தாங்க உள்ளுக்குள்ள. இதுக்கு கை கொடுக்குற சில அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் இந்த வெளிநாட்டு சித்தாந்தத்து உள்ளவங்களும் இதுக்கு கை கொடுத்து, சைனாக்கு அடிமையாக உள்ளவங்க இருப்பாங்களே அவங்க வந்து இது கை கொடுத்து இதை செயல்படுத்திட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில 2014 என்ன ஆகுது, ஆட்சி மாற்றம் ஏற்படுது. திடீர்னுட்டு இந்த நரேந்திர மோடிஜி, நம்மளோட மாண்புமிகு நரேந்திர மோடிஜி நம்மளோட பிரதம மந்திரியா வந்து உட்கார்றாரு. இது மொத அடி பாகிஸ்தானுக்கு. அப்பவும் பாகிஸ்தான் என்ன நினைக்குது, சரி இவர் வந்துட்டார்ல, நாம இப்போ வந்து இங்க இருக்க பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடைய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சாரி, பாகிஸ்தான் என்ன நினைக்குது, இங்க இருக்கிற பாரதத்துல உள்ள சில தேச துரோகிகள்லாம் இருப்பாங்களே, தேச விரோதிகள், தேச துரோகிகள், அவங்கள வச்சுக்கிட்டு அவங்க என்ன ஐடியா பண்றாங்க அப்படின்னா, கள்ள நோட்டெல்லாம் இங்க கொண்டுட்டு வந்து கொடுத்துட்டோம்னா நம்மளோட பொருளாதாரம் ஏறும், பாரதத்தோட பொருளாதாரம் இறங்கும், மக்கள் அங்க வந்து பாதிப்படைவாங்க அப்படின்ட்டு. அதாவது இந்த கள்ள நோட்டு இங்க வந்திருந்துச்சு அப்படின்னா என்ன ஆயிருக்கும், இப்போ உங்க சம்பளம் வந்து மாசத்துக்கு 10,000 ரூபாய் கேஷ்ல கொடுக்குறாங்க உங்க முதலாளி. நீங்க அந்த 10,000 ரூபாய் கள்ள நோட்டு, இவன் கொடுத்த கள்ள நோட்டா இருக்க போது, அதை வந்து நீங்க போய் பேங்க்ல போட்டா செல்லாதுன்ட்டாங்கன்னா, இப்படி கோடிக்கணக்கான மக்களோட சம்பள பணம் பேங்க்ல போடாதது கையில கேஷா கொடுக்கப்பட்டது கள்ள நோட்டா இருந்திருந்துச்சுன்னா எத்தனை கோடி மக்களோட வாழ்வாதாரம் போயிருக்கும். அந்த மாசமே சம்பளம் இல்லாம அவங்க எவ்வளோ தவித்தவிச்சு போயிருப்பாங்க. அப்போ நம்ம பாரத தேசத்தோட தேசியவாத பிரதம மந்திரி, தேசத்தை முழுமையாக நேசிக்கும் பிரதம மந்திரி ஸ்ரீ நரேந்திர மோடிஜி டிமானிட்டைசேஷனை கொண்டுட்டு வர்றாரு. அப்போ அந்த டிமானிட்டைசேஷன் வந்தனால என்ன ஆகுது, நம்ம பாரத தேசத்துல உள்ள மக்கள், குடிமக்களோட அந்த பணம் கள்ள நோட்டா இல்லாம செல்லுற காசா இருந்து அவங்க காக்கப்படுறாங்க. கள்ள நோட்டு அடிச்சு இங்க கொடுத்து காசாக்கணும்னு நினைச்ச பாகிஸ்தான் அங்க பாதி அடிபட்டு போகுது. அப்போ அந்த பாகிஸ்தான் அஜெண்டா அங்க அடிபட்டு போகுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, சரி பரவாயில்ல, இதான் இல்லை, நம்மளோட உறவுகள் இஸ்லாமிய மதத்தின் ரீதியில உள்ள உறவுகள்லாம் இங்க இந்தியாவில் இருக்காங்க, அவங்கள நோக்கி நாம போகலாம் அப்படின்ட்டு பாகிஸ்தான்ல இருந்து இங்க வந்து இங்கே சட்டவிரோதமாக வந்து உறவினர்கள் அப்படி இப்படின்னு சொல்லி இங்கே வந்து உள்ளே வசிக்கிறவங்க இங்கே இருந்துட்டு நாம் வந்து நம்மளோட அஜெண்டாவை கேரி அவுட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒரு தடையாக என்ன ஆகுது? CAA குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டுட்டு வரப்படுது. இது எப்படி அப்படின்னா, அங்கேருந்து பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ்ல இருந்தால் ஹிந்துக்கள், இஸ்லாமியர்கள் இல்லாதவங்க, இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், சமணர்கள், பௌத்தர்கள், பாரசீகர்கள், சீக்கியர்கள், இவங்க எல்லாம் அங்கே விரட்டி அடிக்க, மதத்தின் அடிப்படையில் விரட்டி அடிக்கிறப்போ இங்கே நம்மளும் அவங்க கூட இங்கே வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் இஸ்லாமியர்களை தவிர, இஸ்லாமிய நாட்டில் இருந்து வர்ற இஸ்லாமியர்களை தவிர அங்கே இருக்க சிறுபான்மையர்களுக்கு மட்டும்தான் இங்கே குடியுரிமைன்னு சொல்றப்போ அவங்களாம் சட்டவிரோதமாக வந்து இங்கே குடியுரிமை வாங்கிட்டு பாரதத்தை சீரழிக்க முடியலை. இது அவங்களுக்கு ரெண்டாவது அடி. மூணாவது என்ன அப்படின்னா, பாரதத்தில் வந்து அதாவது அங்கே வந்து பொருளாதார ரீதியில் பாகிஸ்தான் அப்படி அழிஞ்சு போயிட்டு இருக்கப்போ கோவிட் வந்துச்சு. கோவிட்லெல்லாம் அவங்களால சமாளிக்க முடியல. இங்கே பாரதத்தில் கோவிட் காலத்தில் கோவிடோட வேக்சினே நம்ம தான் தயாரிக்கிறோம், உலகத்துக்கே சப்ளை பண்ணுற அளவுக்கு ஆகுது. இது ஒன்று உலகத்தோட மரியாதை மதிப்பு பாரதத் மேலே உயருது. பாகிஸ்தானை யாருமே கண்டுக்கிடலை. அப்போ பாரதத்தோட பெருமை உயர உயர அவங்களுக்கு வயிறு எரிய ஆரம்பிச்சிச்சு. பாரதத்தில் உள்ள சந்திரயான் அங்கே நிலவில் போய் அங்கே நம்ம சேட்டலைட் போய் இறங்குது, அது ஒரு ப்ராப்ளமு. அப்புறம் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை வச்சுட்டு இது பண்ணலான்னு பார்க்குறாங்க, காஷ்மீரை கைப்பற்றலான்னு நினைக்கிறாங்க. அங்கே 370 நீக்கப்படுது. ஏன் நம்ம அபிநந்தன் அங்கே மாட்டினவரை மீட்டு கொண்டுட்டு வராங்க நம்ம பாரத தேசம். ஸோ இது ஒரு பெரிய பெருமை. அப்புறம் UCC வருது, UNO ஐநா சபையில் வந்து பாரதத்துக்கு நல்ல முக்கியத்துவம் கிடைக்குது, உலக அளவில் பாரதத்துக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. இதெல்லாம் பார்த்து வயிறு எரிஞ்சிட்ருக்க திவாலாவான பாகிஸ்தான், அதாவது கெடுவான் கேடு நினைப்பான், அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். யார் அடுத்தவங்களை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க இயற்கையாகவே அவங்களுக்கு அழிவு உண்டு. இது இயற்கையோட தர்மம், இது யாராலையும் மாற்ற முடியாது. இப்போ பாகிஸ்தான் இந்தியாவை வீழ்த்தணும்னு நினைச்சது அது விழ ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு தான் பார்க்கணும். இப்போ அவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா, இப்படி ஹிந்து மதத்தை எதிர்த்து நாம இவ்வளோ போராட்டம் நடத்தினோமே, ஹிந்துக்கள் எல்லாம் வெட்டி சாச்சி இருக்கிறவங்களெல்லாம் விரட்டி விட்டு இதெல்லாம் பண்ணோமே, அப்புறம் எப்படிங்க இவ்வளோ இந்துக்கள் அங்கே தைரியமாக பிரயாக்ராஜில் மகாகும்பில் வந்து சேர்ந்தாங்க அப்படிங்க ஒரு வியப்பு இந்த பாகிஸ்தானியர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு இருக்குது. அவங்க தான் ரொம்ப ஆடி போயிருக்காங்க. எப்படி நம்ம இந்தி கூட்டணி கட்சி ரீதியாக அவங்களால ஐயோ இந்துக்கள்லாம் ஒன்று சேர்ந்தா நம்ம சிறுபான்மையர் ஓட்டெல்லாம் போயிருமே, நம்ம ஓட்டெல்லாம் போயிருமே, நம்ம எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஆட்டம் கண்டப்பில் அங்கே பாகிஸ்தானில் அதுக்கு மேலே ஒரு இது. அதுக்கு மேலே என்ன அப்படின்னா, இப்போ பாகிஸ்தானில் அவங்க இப்போ அவங்க பேசுறது நமக்கு இங்கே எதிர்கட்சிகள்லாம் புரளியை கலப்புறாப்புல அவங்க வந்து இப்போ என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பாருங்க இந்தியாவில் வந்து 6 கோடி ரூபாய் முதலீடு போட்டு, சாரி 6000 கோடி ரூபாய் முதலீட்டு மாதிரி போட்டு அங்கே இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் டெவலப் பண்ணி அங்கே பல வசதிகள்லாம் பண்ணி இந்த ஏற்பாடுகள் மகா கும்புக்கான ஏற்பாட்டுக்கு 6000 கோடி அளவுக்கு அவங்க செலவு பண்ணுற அளவுக்கு அவங்க கிட்ட காசு இருக்குது, அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறது போய் இந்த 45 நாள்லயே 2.5 லட்சம் கோடி வருமானமும் வந்துட்டு அப்படிங்கதான் அவங்களுக்கு ஒரு வியப்பு. அப்போ நாம இங்க வந்து திவாலாவாயிட்டு இருக்கோம், அங்க பாரதத்துல உள்ள பிரயாகராஜ் ஒரே ஒரு நகரம், அந்த நகரத்துல ஒரே ஒரு விழா, அந்த மகா கும்பு ஆன்மீக ரீதியான விழா, அந்த விழா வச்சுட்டு அவங்க இவ்வளோ பொருளாதார ரீதியில உயர்றாங்களா அப்படி. இன்னொரு வீடியோ பார்த்தேன், அது ரொம்ப செய்தி, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. சில இஸ்லாமியர்கள் வந்து இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அங்க பாகிஸ்தான்ல இருந்த ஹிந்து கோயில்கள் எல்லாம் நாசப்படுத்தி விட்டுட்டாங்க, நம்மளோட சக்தி பீடமும் ஒண்ணு அங்க இருக்குது, அதெல்லாம் வந்து இனிமே திறந்து விடணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. ஏன்? ஏன்னா ஹிந்துக்கள் வந்தாதான் அவங்களோட பொருளாதார காசு. இது வரைக்கும் காஃபிரை விரட்டி அடிச்சிட்டு இருந்தாங்க, கொடுமைப்படுத்திட்டு இருந்தாங்க. எத்தனை ஹிந்து பெண்களை கொடூர முறையில் அவங்கள சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு அவங்கள வந்து மதம் மாற்றி அவங்க பெற்று கொடுக்குற குழந்தைகளெல்லாம் இஸ்லாம மதத்துக்கு கொண்டுட்டு வந்தாங்க அப்படிங்கிற அந்த கொடூரம்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதெல்லாம் போய் இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு இது என்ன அப்படின்னா, பாகிஸ்தானில் உள்ள ஹிந்து கோயில்கள் எல்லாம் நாம் திறந்து விட்டோம் அப்படின்னா ஹிந்துக்கள் வந்தால் நம்ம நாட்டுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படின்ட்டு கோயிலை வச்சு பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு ஐடியா இருக்கு போலுக்கு. அது ஒரு சில செய்திகள் பார்த்தேன். இன்னொரு இதில் என்ன அப்படின்னா, நான் இது பேர் எழுதிட்டு பாகிஸ்தானில் உள்ள ஒரு யூடியூபர் ஹர்சந்த் ராம் அப்படின்ட்டு அவரோட ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் என்ன அப்படின்னா, இந்த வீசாலாம் கிடைக்காம அங்கே சில ஹிந்துக்கள் இருப்பாங்களே, வீசாலாம் கிடைக்காம இங்கே பிரயாகராஜுக்கு வர முடியாதவங்க, இது எந்த நகரம் அப்படின்னா பாகிஸ்தானில் உள்ள ஒரு இடம், ரஹீம் யா கான் அப்படிங்கிற ஒரு நகரம். அங்கே உள்ள ஹிந்துக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே பிரயாக்ராஜ்லேருந்து கங்காயிலேருந்து கொஞ்சம் நீரை வர வச்சுருக்காங்க போலுக்கு, யாரோ போனவங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதை வந்து அங்கே உள்ள தொட்டியோ குளமோ எதுலையோ ஊற்றி அந்த தண்ணியை பைப்பை வச்சு எல்லாரும் கங்கா ஸ்நானமாக எடுத்துகிட்டு இருந்து அங்கே பண்டிதர்லாம் வந்து பூஜை பண்ணி, இந்த பிரயாகராஜுக்கு போனால் என்ன ஒன்று கிடைக்குமோ அது பாகிஸ்தான்லேருந்து இந்த ரஹீம் யா கான் நகர் இங்கே வந்து அங்கே உள்ள ஹிந்துக்கள் எவ்வளவோ தடைகள், எவ்வளவோ ஆபத்துகள், எவ்வளவோ உயிராபத்துகள், எவ்வளவோ மிரட்டல்கள் எல்லாம் மீறி எங்களுக்கு எங்கள் ஹிந்து தர்மம் தாங்க பெருசு அப்படிங்கிற ரீதியில் அவங்க அங்கே வந்து பைப்ல இருந்து தண்ணியை வச்சு குளிச்சு ஸ்நானம், அமிர்த ஸ்நானம் பண்ணிட்டு இருக்கதா பார்க்குறோம். இதெல்லாம் வந்து அது மட்டும் இல்லாமல் பிரசாதம்லாம் செஞ்சு அங்கே இருக்க ஹிந்துக்களுக்கெல்லாம் கொடுத்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னொரு யூடியூப்பை பார்த்தேன், பாகிஸ்தானி சேனல் தான். அதில் இது வந்து ஹிந்தி தெரிஞ்ச, அதான் ஹிந்தி தெரிஞ்சால் நம்ம பாகிஸ்தானி சேனல்லையும் பார்த்து அங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ அங்கே ஒரு லேடி பேட்டி கொடுக்குறாங்க, ஒரு முஸ்லீம் லேடி. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஹிந்து கல்ச்சர் எவ்வளோ நல்ல கல்ச்சராக இருக்குது, அங்கே பாருங்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அதாவது நம்ம ஹிந்து கலாச்சாரமே அப்படி கல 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 கலன்ட்டு உள்ளதில்ல. ஹிந்து பெண்களே உங்களுக்கு பூவும் பொட்டும் வளையலும் கொலுசும் ஒட்டியானமும் நெத்திச்சுடியும் இதெல்லாம் தானே அந்த விதவிதமாக அந்த புடவைகள், அந்த கலர்ஃபுல். நம்ம நவராத்திரி டாண்டியாவாக இருக்கட்டும், பெங்காலி இது துர்கா பூஜாவாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் உள்ள கோலாட்டமாக இருக்கட்டும், ஆசாமில் உள்ள பிஹு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், பஞ்சாபில் உள்ள பஞ்சாபி கித்தாவாக இருக்கட்டும், ஏதாவது இருக்கட்டும், பெண்கள் ஆண்கள் எல்லாம் மகாராஷ்டிராவில் உள்ளது லாவணிலாம் எவ்வளோ அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் இது, எவ்வளோ கலர்ஃபுல். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ அங்கே இருக்க பாகிஸ்தானி முஸ்லீம் பெண்கள் இதை பார்த்து ஏங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே உள்ள அந்த பெண்மணியோடது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாரதத்தில் இந்த ஹிந்துஸ்தான் தான் அவங்க சொல்லுவாங்க, ஹிந்துஸ்தான் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஹிந்துக்கள்லாம், அவங்களுக்கு எவ்வளோ கொண்டாட்டங்கள்லாம் இருக்குது, தீபாவளி, நவராத்திரி, சிவராத்திரி அப்படின்ட்டுலாம் இதெல்லாம் பட்டியல் எடுத்து சொல்கிறாங்க. அங்கே பல பேட்டிகள் இப்போ மகாகும்ப பற்றி தான் போயிட்டுருக்கு. அப்போ இந்த மகாகும்பில் வந்து அவங்களோட ரியாக்ஷனை பார்த்தா ஏண்டா நாம் வந்து பாரதத்துலேருந்து பிரிஞ்சு வந்தோம் அப்படிங்கிற அந்த ஏக்கம் பல பாகிஸ்தானி முஸ்லிம்கள் கிட்ட இருக்குது. இன்னும் சிலரை பார்த்தா அவங்க சொல்கிறத வச்சு பார்த்தா ஏண்டா நாம் மதத்தை மாறணும் அப்படிங்கிற ரீதியிலையும் இருக்கிறாப்புல தான் தோணுது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ வந்து இந்த மகாகும்பு இதில் வந்து என்ன அப்படின்னா, இந்துக்கள் மட்டும்தான் வரணும் அப்படிங்கிறது கிடையாது. உத்தரப்பிரதேசத்தோட முதலமைச்சர் ஸ்ரீ யோகி ஆதித்யநாத் அவர்கள் வந்து ஒரு ரொம்ப அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. எதிர்கட்சியெல்லாம் பரப்ப ஆரம்பிச்சாங்க, இந்த பாருங்க இஸ்லாமியர்கள்லாம் அங்கே வர முடியாது, யாருமே வரக்கூடாது, இந்துக்கள் மட்டும்தான் வரணுமா அப்படிங்கிறதுலாம் மத ரீதியாக ஒரு பிளவைப்படுத்துறதுக்கு கொண்டுட்டு போனப்போ யோகி ஆதித்யநாத் அவர்கள், மாண்புமிகு உத்தரப்பிரதேசத்து முதல்வர், அவர் வந்து சொன்ன விளக்கம் என்ன அப்படின்னா, ஹிந்து மதத்து மேலே, சனாதன ஹிந்து தர்மத்து மேலே யார் யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கோ அவங்கெல்லாம் வந்து பிரயாக்ராஜ்க்கு தாராளமாக வரலாம் அப்படின்னு சொல்லி பல கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் கூட வந்து அங்கே பிரயாக்ராஜில் மகா கும்பில் கலந்துக்கிட்டு அங்கே இது புனித நீராடி அந்த அமிர்த ஸ்நானம் அப்படின்னு சொல்கிற அந்த புனித நீராடல் திரிவேணி சங்கமத்தில் எடுத்துட்டு அவங்க போயிருக்காங்க. ஸோ இங்கே வந்து சனாதன ஹிந்து தர்மம் மேலே நம்பிக்கை உள்ளவங்களுக்கு சனாதன ஹிந்து தர்மம் எப்போவுமே கதவை திறந்து வைக்கும். இங்கே வந்து சேட்டை பண்ணணும், சில சில்மிசம் பண்ணணும், சில பிரச்சனையை உண்டாக்கணும், கலவரத்தை உண்டாக்கணும், இதை வச்சுட்டு ஏதாவது ஹிந்து தர்மத்துக்கு எதிராகவும் தேசத்துக்கு தேசத்துக்கு எதிராகவும் இந்த மாதிரி செயல்பாட்டில் செய்யணும்னா அவங்களுக்குலாம் இடம் கிடையாதுன்ட்டு சொல்லியும் சொல்லாமலும் தெளிவாக சொல்லி விட்டாரு. ஸோ அதனால் இங்கே வந்து பொய் பிரச்சாரங்கள் பல செய்யப்பட்டாலும் Maha Kumbh மேளா ஒரு மிகப்பெரிய வெற்றி. சனாதன ஹிந்து ஒற்றுமைக்கான, சனாதன ஹிந்து ஒருங்கிணைப்புக்கான, சனாதன ஹிந்து நம்பிக்கைக்கான ஒரு மகா பெரிய வெற்றி. உலகமே பார்த்து வியந்து போகுது. சேட்டலைட் பிக்சரே இந்த மகா கும்ப வந்து காட்டுது. அந்த அளவுக்கு உள்ள கூட்டம் கூடி ஒரு சின்ன நகரம், அது வந்து ஒரு நல்ல முதலமைச்சர், நல்ல ஏற்பாடுனால, நல்ல டீம், உணர்வாளர்கள், நல்ல அமைப்புகள், நல்ல இது government servants, police department, administration சூப்பராக இருந்தனால பக்தர்கள் வந்து எவ்வளவோ இடைஞ்சல்கள்லாம் சிலர் தேவையில்லாமல் கொண்டுட்டு வர முயற்சி செஞ்சோம். அங்கே வந்து ஓவராலாக it is a very good arrangement. இது சனாதன ஹிந்து பக்தர்களுக்கான மிகப்பெரிய பாக்கியம். இது பாகிஸ்தானில் உள்ளவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு வைத்தறிச்சலாக இருக்குது. நீங்கள் செய்திகள்லாம் கொஞ்சம் அப்படி சர்ச் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். நம்ம சனாதன ஹிந்து தர்மத்தை வந்து என்றைக்கும் நிலைநாட்டி அதை காப்பாற்றுறதுக்கு நாம் உதவி செய்வோம். ஹரியோம்.